பாப்பா, எங்கே ரெடி ஆகிட்ட?
ஆ போகிற பக்கம் எங்கேயும் கேட்டால் விளங்குமா? நானே குழந்தைங்க கோவிலுக்கு போகலாம் போகலான்னு ஆசைப்பட்டு கேட்டதுனால ரெண்டு பேர்த்தையும் கூட்டி சரி இன்னைக்கு 3 நாளாக கும்பாபிஷேகம் முடிஞ்சதுலேருந்து நந்தாதீபம் எரியுதுல, அதனால 12 நாள் பூஜையாம்மா போகலாம் போகலான்னு சொல்லிட்டு தான் சரி இன்னைக்காவது கூட்டிகிட்டு போகலாமே ஆசைப்பட்றாங்களே. அம்மாவும் ஆண்டு விழா கிளம்பிட்டாங்க, அதனால் கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். ஏ
சரி, கோயிலுக்கு போனால் பரவாயில்ல, சாப்பிடலாம் பண்ணிட்டியா?
அதுக்கே கோயிலுக்கு பே பே அப்படின்ட்டு இருக்கிறேன். சாப்பாடா? சாப்பாடு தான் அங்கேயே போடுறாங்களாமா, அன்னதானம் போடுறான்னு கேள்விப்பட்டேன், அதனால அங்கேயே சாப்பிட்டுக்க வேண்டியது.
ஓ, நீ கோயில் சாமி கும்பிட போகல, சாப்பிட சாப்பிட தான் போகிற.
கோவிலுக்கு சாப்பாடு சாப்பிட்றது தான் போகிறேன். உனக்கும் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன், உனக்கு வேண்டாமா?
எனக்கும் வேணும் தான்.
சரி, இவ்வளோ கேவலம் பேசிட்டீல, இதுக்கப்புறம் நான் கோவிலுக்கே போகலை அப்படின்னு சொல்லவே மாட்டேன்.
ம்.
அப்போ தான் போவேன், போய் நல்லா சாப்பிட்டு வருவேன். சாமியும் கும்பிட வேண்டியது, சாப்பாடும் சாப்பிட வேண்டியது. நீ வேணா பாரு, எல்லா கோவிலையுமே பூஜை பண்ணுறதுன்னு சொன்னால் அதிகமாக வர மாட்டாங்க. அன்னதானம் போடப்படும் அன்னதானம் போடப்படும்னா எங்கிருந்தா கும்பல் வருமா வருவாங்க. அதுவும் இல்லாமல் கோவில் அன்னதானம் சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். உனக்கு வேணுமா வேண்டாமா அதை மட்டும் சொல்லு.
எனக்கு வேணும், வாங்கிட்டு வந்துடு.
அப்புறம் எதுக்கு இந்த வீரவசனம் பேசிட்டு இருக்கிற வெக்கமே இல்லாம. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோவிலுக்கு கிளம்புறோம். அங்கெல்லாம் போய் வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நீங்கள் வீட்லேயே சாமி கும்பிட்டுக்குங்க. ஓகேவா?
பக்கட்டா பக்கடாம் பக்கடாய்.
ஓகே, யார் யாருக்கெல்லாம் கோவில் அன்னதானம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே வீட்டில் எப்படி தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நல்லா இருக்காது, ஆனால் கோவிலில் எப்படி போட்டாங்கனாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் சுகாஸ் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள் ரெண்டு பேரும். ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.